Hi friends, இன்றைக்கி வந்து கிருஷ்ண ஜெயந்தி. அனைவருக்கும் கிருஷ்ண ஜெயந்தி நல்வாழ்த்துக்கள். எங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா அழகான ஒரு ராதையும் அழகான ஒரு கிருஷ்ணனும் இருக்காங்க. அவங்களுக்கு தான் இன்றைக்கி வந்து அழகாக ரெடி பண்ணி அவங்களோட சேர்த்து நம்ம வீட்டுக்கு வந்திருக்கக்கூடிய ராதைக்கும் கிருஷ்ணனுக்கும் பூஜை பண்ண போகிறோம். வாங்க நம்ம போய் வீடியோவில் போய் பார்க்கலாம். இது வந்து எங்கள் வீட்டில் இப்போ நான் வந்து இந்த வருஷம் வாங்கி வச்சுருக்கிறேன் ராதையும் கிருஷ்ணனும். இது வரைக்கும் நான் வந்து கிருஷ்ணனை மட்டும்தான் கும்பிட்டுட்டு இருந்தேங்க. அது வந்து கை தவறி கீழே பட்டு உடஞ்சிடுச்சு. அதனால் இந்த டைம் வந்து கிருஷ்ணனோடு சேர்த்து ராதையும் நாங்கள் சேர்த்து வாங்கிட்டோம். ரொம்ப சூப்பராக ரொம்ப அழகாக இருக்காங்க பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்காங்க. அவங்க கூட கோமாதாவும் கூட இருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குங்க. உங்க எப்படி இருக்குன்றதை மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். எங்கள் வீட்டில் இந்த டைம் வந்து இந்த ராதையும் கிருஷ்ணனும் வச்சு தான் நாம் வந்து பூஜை பண்ண போகிறோம். இப்போ வாங்க அடுத்த ஒர்க் என்னன்னு பார்க்கலாம். அவங்கள வந்து பிரித்து ரெடி பண்ணி ஒரு ஓரமாக வச்சாச்சு. இப்போ வந்து கிருஷ்ணனோட பாதம் வந்து நம்ம வீட்டுக்கு வாசல்லேருந்து நம்ம போட்டு வீட்டுக்குள்ளே வந்து அழைச்சிட்டு வரோம். என் பையன் வந்து இப்போ தூங்கிட்டு இருக்கான். அவன் தூங்குற கேப்பில் நான் இந்த சின்ன சின்ன ஒர்க்லாம் நான் முடிச்சிடணும். இப்போ வீட்டு வாசல்லேருந்து வீடு வரைக்கும் நான் வந்து கிருஷ்ணனோட பாதம் வந்து நம்ம அரிசி மாவில் வந்து போட்டுட்டு வந்துட்ருக்கோம். நம்ம வந்து 3 விதமாக வந்து கிருஷ்ணனோட பாதம் வந்து போடலாம். நான் வந்து இந்த மாதிரி கையில் அச்சு வச்சுட்டு வரனால ரொம்ப அழகாக அந்த பாதம் வந்து ரொம்ப சூப்பராக விழுதுங்க. அதே மாதிரி 8 மாதிரி போட்டு கூட நம்ம வந்து அந்த பாதத்தை வரையலாம். நான் வந்து இந்த மெத்தட் வந்து எனக்கு ஈஸியாக இருந்தது. அதனால் நான் இந்த மெத்தடில் வந்து கிருஷ்ணனோட பாதம் வந்து நான் வரைஞ்சிட்டு வந்திருக்கேன் பாருங்கள். நம்ம வந்து வாசல்லேருந்து நம்மளோட பூஜை அறை வரைக்கும் நம்ம கிருஷ்ணனோட பாதம் வந்து போட்டுட்டு வரணும். ரொம்ப அந்த அரிசி மாவில் வந்து சூப்பராக விழுந்திருந்ததுங்க கிருஷ்ணனோட பாதம் வந்து. இப்போ வந்து கிருஷ்ணனுக்கு வந்து நெய்வேத்தியமாக வந்து நான் வந்து கேசரி வந்து கொஞ்சம் செஞ்சுருக்கேன். முக்கியமானது வந்து ஒரு 5 விஷயம் இருக்குங்க. அதை வந்து நம்ம வந்து கண்டிப்பாக அந்த நாளில் வந்து செய்யணும். கிருஷ்ணனுக்கு வந்து சீடை, அப்புறம் வந்து பால், வெண்ணெய், தயிர், அப்புறம் வந்து அவல், அதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். அதை வந்து நம்ம வந்து கண்டிப்பாக இந்த நாளில் வந்து கிருஷ்ணனுக்கு வச்சு நம்ம பூஜை பண்ணும்போது நம்ம வீட்டில் வந்து கிருஷ்ணனே வந்து அதை வந்து சாப்பிட்ற மாதிரி ஒரு வைப் வந்து வீட்டில் உண்டாகும். பாருங்கள், 3 விதமாக வந்து காலை வரையலாம். இப்போ நான் சாமி வைக்கக்கூடிய பலகையில் வந்து இந்த மாதிரி வந்து கையிலே வரைஞ்சிட்டேன். நம்ம கையை வச்சு அச்சு மாதிரியும் வைக்கலாம், கையில் இந்த மாதிரியும் வரையலாம். 8 போட்டு அந்த ஷேப்லேயும் நம்ம வந்து பாதம் வந்து வரைஞ்சிக்கலாம். நம்மளோட விருப்பம்தான். நான் சாமி வைக்கக்கூடிய பலகையில் வந்து இந்த மாதிரி நான் வரைஞ்சிருக்கேன். வரைஞ்சி கிருஷ்ணனை வந்து ரெடி பண்ணிட்டேங்க. இப்போ வந்து பாப்பா வந்து எனக்கு பண்ணி விடுங்கம்மான்ட்டு வந்து ரொம்ப நேரமாக கேட்டுட்டு இருந்தா.
சரி, எப்படியும் அவன் எழுறதுக்குள்ளே பாப்பாவை ரெடி பண்ணி ஆகணும். பாப்பாவுக்கு வந்து பிடிச்ச மாதிரி ராதை வேஷம் அவளை வந்து போட்டு ரெடி பண்ணிடலான்ட்டு பாப்பாக்காக ராதை வேஷம் போடுறதுக்கு தலை வந்து சீவி பின்னிட்டு இருந்தேன். பாப்பா ரொம்ப ஆசையாக இருந்தாள். அந்த டே ஃபுல்லாக அவளுக்கு வந்து செம்ம ஜாலியாகவும் செம்ம என்ஜாய்மெண்ட்டாகவும் இருந்தாள். அதுவும் இல்லாமல் அந்த கிருஷ்ணன் ராதை இருக்கிற அந்த பொம்மையை வந்து அவள் விடவே இல்லை. என் கூடயே வச்சுட்டு அம்மா எனக்கு இந்த மாதிரி பண்ணி விடுங்கன்னே சொல்லிட்டு இருந்தா. சரி, அவள் ஆசையும் கெடுக்கக்கூடாது. பிள்ளைங்க வந்து கொஞ்சம் வளர்கிற வரைக்கும் தான் இதை வந்து கேட்பாங்க. அவங்க கேட்குற வரைக்கும் இந்த வேஷத்தை வந்து நம்ம கண்டிப்பாக போட்டு விடணும். நம்ம வீட்டில் வருஷத்துக்கு ஒரு டைம் கிருஷ்ண ஜெயந்தி வருது. அந்த டைமில் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய குட்டி குழந்தைங்க ராதையும் சரி கிருஷ்ணனும் சரி இந்த வேஷம் போட்டு நம்ம வந்து அழகு பார்க்கலாம். அது வந்து அவங்களுக்கும் பிடிக்கும், நமக்கும் பிடிக்கும். அதான் பாப்பா வந்து நான் ரெடி பண்ணி விட்டுட்ருக்கேன். அவளுக்கு வந்து ஜடையை வந்து அழகாக பின்னி அதில் வந்து நம்ம ப்ளவுஸ்க்கு வைக்கக்கூடிய லேஸ் இருக்கு இல்லைங்களா, அதை வச்சு ஜடைக்கு வந்து நான் பின்னி டெக்கரேட் பண்ணிட்டேன். அவளுக்கு வந்து ரொம்பவே பிடிச்சிருந்தது. அந்த டே ஃபுல்லாக செம்ம என்ஜாய்மெண்ட்டு, செம்ம குஷி. இந்த மாதிரி ரெடி பண்ணி விடும்போது குழந்தைங்களுக்கு வந்து அவ்வளோ ஒரு இதாக இருக்குது. ஒரு வழியாக பாப்பா வந்து நான் ரெடி பண்ணி விட்டுட்டேன். அப்புறம் பார்த்திங்கன்னா தேவையானதும் கூட எடுத்து வச்சிட்ருந்தேன். அதுக்குள்ளே வந்து என்னோடய பையன் வந்து முழிச்சுக்கிட்டான். மேக்கப் ஐட்டத்தை பார்த்தா என் பொண்ணு அவ்வளோதான், அவளுக்கே எக்ஸைட்மெண்ட்டாக இருந்தது. நான் எடுத்து வச்சுருந்தேன், அதை வச்சு அவளுக்கு வந்து மேக்கப் போட்டு ரெடி பண்ணி விட்டுட்டேன். தம்பி அதுக்குள்ளே எந்திரிச்சிட்டான். எந்திரிச்சு வந்து அவனும் வந்து எப்படி இருந்தாலும் அவன் டிஸ்டர்ப் பண்ணுவான். டிஸ்டர்ப் பண்ண ஆரம்பிச்சிட்டான். அவனுக்கு வந்து போட முடியல. ஏன்னா அவன் போடவே விடலை. நான் பண்ணுறேன்டா, ஆனால் தூங்கும்போது நான் அழகாக வைக்க ட்ரை பண்ணேன், அவன் அசைஞ்சிட்டே இருந்தான்னு சொல்லிட்டு சரி அவனை விட்டுட்டு பாப்பா வந்து ரெடி பண்ண வந்துட்டேன். அவன் அதாவது கேட்டு அடம் பிடிச்சிட்டே இருந்தான், எனக்கு அது கொடுங்கம்மா இது கொடுங்கம்மான்ட்டு. அவனையும் ஒரு வழியாக சமாளித்து பாப்பாவை வந்து ஓரளவுக்கு ரெடி பண்ணிட்டேன். தம்பி வந்து நடுவில் அதாவது கேட்டுகிட்டே இருந்தான். அதுவும் இல்லாமல் அவளை மேக்கப் பண்ணவே விடலை. அது கொடுங்க இது கொடுங்கன்னு டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருந்தான். அவங்க அப்பா கிட்டே அனுப்பி விட்டுட்டு அனுப்பி விட்டுட்டு பாப்பா வந்து நான் ரெடி பண்ணிகிட்ருந்தேன். பவுடர் அடிக்கவே இல்லை, நம்ம கீழே வைக்கவே தேவையில்ல. அவன் எடுத்து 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 எல்லாத்தையும் கொட்டிக்கிட்டு அப்புறம் நம்ம போட்டு வச்சுருந்த அந்த கிருஷ்ணன் பாதம்லாம் கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே அழிச்சிட்டான். சரி, நம்ம குழந்த அழிக்கிறதுக்காக தான் நம்ம அதையே போடுறோம்னு சொல்லிட்டு நானும் விட்டுட்டேன். பாப்பாவுக்கு போட்டு வச்சிட்டு இருந்தேன். அவன் அது கொடுங்க அது கொடுங்க அது கொடுங்கன்னு கேட்டு இது பண்ணிகிட்டு இருந்தான்.
கிருஷ்ணனுக்கு வேண்டிய ஐட்டம் எல்லாமே நம்ம வந்து வீட்டில் செஞ்சு வச்சு சாமிக்கு படைக்கிறது வந்து ரொம்பவே விசேஷம். அந்த நாளில் வந்து கிருஷ்ணன் வந்து குட்டி குழந்தை இல்லைங்களா, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய குட்டி குழந்தைக்கு வந்து அதை செஞ்சு வச்சு அவங்க வந்து சாப்பிட்டாங்கனாலே அது ஒரு பெரிய ஒரு இதுதான். அதே மாதிரி இந்த பூஜை செய்யும்போது நம்ம வீட்டில் குழந்தைங்க இல்லாமல் இருந்தால் கூட நம்ம அந்த பூஜை மூலயமா நமக்கு வந்து அந்த குழந்தை வந்து நம்ம வீட்டுக்கு வருவாங்கன்றது ஒரு ஐதீகம். பாப்பா வந்து ரொம்ப பொறுமையாக அவள் வந்து ரெடியாக ஆரம்பிச்சிட்டா. அவளுக்கு நான் பண்ணும்போது ரொம்ப மனசுக்குள்ளே அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்தது. பாப்பா வந்து சூப்பராக ரெடி பண்ண ஆரம்பித்தாச்சு. அவளும் சூப்பராக அமைதியாக உட்காந்து ரெடியாகி ஆரம்பிச்சிட்டா. அவங்களோட ஸ்கூலில் வந்து ஒன் டேக்கு முன்னாடியே இதெல்லாம் செலிப்ரேட் பண்ணியிருந்தாங்க. அது எல்லாமே பார்த்துட்டு வந்து அம்மா நம்ம வீட்லேயும் இந்த மாதிரி செய்யலாம், எனக்கும் இந்த மாதிரியெல்லாம் ரெடி பண்ணி விடுங்கன்னு சொல்லி அவள் கேட்டிருந்தா. அவங்க மிஸ்ஸு வந்து அவங்களோட ஸ்கூல் ஸ்டேட்டஸில் வந்து வச்சுருந்தாங்க. அவங்க ஸ்கூலில் செலிப்ரேட் பண்ணது அதை வந்து என்கிட்ட காட்டி என்னையும் இந்த மாதிரி ரெடி பண்ணி விடுங்கம்மான்னு கேட்டிருந்தா, கண்டிப்பாக அம்மா நம்ம வீட்டில் சாமி கும்பிட்றதுனால கண்டிப்பாக உன்னையும் நான் ரெடி பண்ணி விடுறேன். என்னை ரெடி பண்ணி விட்டு அந்த ராதை வேஷம் வந்து எங்களோட மிஸ்ஸுக்கு வந்து அனுப்பி விடுங்கன்னு சொல்லி பாப்பா வந்து என்கிட்ட சொல்லியிருந்தா, கண்டிப்பாக நான் அனுப்பி விடுறேம்மான்னு சொல்லியிருந்தேன் பாப்பாவுக்கு. இது வந்து என்னோடய ஷால் வச்சு தாங்க பின்னாடி வந்து மேலே வந்து அவளுக்கு இது வந்து டெக்கரேட் பண்ணியிருக்கேன். இது வந்து பாப்பாவுக்கு வந்து நான் பண்ணுறது வந்து ரெண்டாவது வருஷம் ராதை வேஷம் வந்து நான் போட்டிருக்கேன். தம்பிக்கும் இது வந்து ரெண்டாவது வருஷம். போன வருஷம் வந்து கொஞ்சம் தவழ்கிற குழந்தையா இருந்தான். இந்த வருஷம் வந்து தம்பி வந்து நடக்கிற குழந்தையா ஆயிட்டான். ஏன்னா அவன் வந்து சுத்தமாக போட்டுக்கவே விடலைங்க. என்ன ட்ரை பண்ணியும் அவன் வந்து இது பண்ணல. இப்போ இதில் ஆட் பண்ணியிருக்கிற ஃபோட்டோ வந்து கொஞ்சம் நேரம்தான், சும்மா கொஞ்சம் நேரம்தான். ஏதோ அது கிருஷ்ணனே அவனுக்குள்ளே வந்து அந்த கொஞ்ச நேரம் நமக்காக ஒதுக்கின மாதிரி இருந்தது எனக்கு. அந்த கேப்பில் தாங்க அவனை ரெடி பண்ணி அதை எடுத்துட்டேன். பாப்பா பாருங்க எவ்வளோ க்யூட்டாக எவ்வளோ அழகாக ரெடி ஆகிட்டான்ட்டு.
ரொம்ப சூப்பராக இருக்குது. உங்களுக்கு எப்படி இருக்குன்றதை மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். க்யூட்டாக ரெடி ஆகிட்டா பாப்பா. அவளோட ஒர்க் வந்து ஃபினிஷ் ஆகிடுச்சு. இப்போ வந்து குட்டி கிருஷ்ணனை தான் ரெடி பண்ண போகிறோம். வாங்க, குட்டி கிருஷ்ணன் எப்படி பாருங்கள். கஷ்டப்பட்டு குட்டி கிருஷ்ணனை வந்து அழகாக ரெடி பண்ணியிருக்கேன். இது வந்து ஜஸ்ட்டு ஒரு 10 மினிட்ஸ் கூட வச்சுக்கலங்க, அதுக்குள்ளே கலைச்சி தள்ளிட்டான் அவன். கஷ்டப்பட்டு எடுத்துட்டோம். நாங்களும் கொஞ்சம் ஃபோட்டோ அதெல்லாம் அவன் மூலம் எப்படி இருக்கான்றது மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். எங்கள் வீட்டு குட்டி கிருஷ்ணன் குட்டி ராதை ரெடி ஆயிட்டாங்க. கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு அடுத்த பூஜைக்கான ஒர்க்கை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். பாருங்கள், அழகாக இருக்காங்க பாருங்கள். இந்த பக்கம் அழகாக கிருஷ்ணன், அந்த பக்கம் ராதை. நம்ம வீட்டில் வச்சுருக்கக்கூடிய கிருஷ்ணனும் ராதை சிலையும் சூப்பராக இருக்குங்க. இப்போ வந்து ஈவினிங் போல் ஆயிடுச்சு. இப்போ சாமி வந்து வாசல்ல இருந்து நம்ம வீட்டுக்குள்ளே வந்து கிருஷ்ணனை வந்து அழைச்சிட்டு வரோம். நான் வாசலில் வச்சுருக்கக்கூடிய துளசி மடத்தில் வந்து நான் கிருஷ்ணனை வச்சுருக்கேன். அங்கேருந்து பூஜை பண்ணி வீட்டுக்கு வந்து கிருஷ்ணனை வந்து அழைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ வீட்டில் வச்சுருக்கக்கூடிய கிருஷ்ணனுக்கு வந்து நான் பூஜை பண்ண போகிறேன். அதே மாதிரி நம்ம வீட்டில் இருக்கிற பூஜை அறையில் இருக்கிற சாமிக்கும் அதே மாதிரி கூட வந்து பூஜை பண்ணிவிட்டு நான் சாமிக்கு என்னென்ன நெய்வேத்தியம் வச்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, பொரி உருண்டை, அப்புறம் வந்து அவல், வெண்ணெய், முறுக்கு, அப்புறம் வந்து பால், ஒரு 5-6 ஐட்டம் வந்து என்னால் செய்ய முடிஞ்சது செஞ்சு வச்சுருக்கேங்க. தயிர் இதுவும் தான் வச்சு சாமிக்கு வந்து படைச்சி நல்லபடியாக சாமியை வந்து சூப்பராக மன நிறைவாக சாமியை வந்து நாங்கள் கும்பிட்டுட்டோம். எங்கள் வீட்டு கிருஷ்ணன் எப்படி இருக்காங்கன்றதை மறக்காமல் சொல்லுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா எங்கள் சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் வந்து நம்ம சேனலில் இருக்குது, கண்டிப்பாக பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஹாப்பி கிருஷ்ண ஜெயந்தி. இந்த நாள் வந்து எங்களுக்கு ரொம்பவே சூப்பராக போச்சு. உங்களுக்கும் ரொம்ப நல்லா போயிருக்கும்னு நினைக்கிறேன். Thank you for வாட்சிங்.